நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க?
இல்ல அஞ்சலி, அது வந்து
காலையில 9 மணிக்கெல்லாம் நாங்க வந்துடுறோம்மா.
அத்தை, அத்தை, நீங்களும் லைன்ல இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை. எனக்கு தெரியும் அத்தை, நீங்க பாசிட்டிவா தான் சொல்லுவீங்கன்னு. அதே மாதிரி சொல்லிட்டீங்க. நான் உடனே போய் அப்பா கிட்ட சொல்றேன்.
அத்தை, ஏன் அப்படி சொன்னீங்க அத்தை? நம்மளால எப்படி போக முடியும்?
வேற என்ன சொல்ல சொல்ற பார்வதி? அவ எவ்வளவு நம்பிக்கையா பேசுறா, பாவம்.
மாமா தான் சம்மதிக்கலையா அத்தை, அப்புறம் எப்படி அவர் அங்க கூட்டிட்டு போக முடியும்?
அவரு வர வேணாம், நீயும் நானும் மட்டும் போயிட்டு வரலாம்.
என்ன அத்தை சொல்றீங்க?
ஆமா, வீட்ல இருக்க யாருக்கும் தெரியாம நம்ம மட்டும் போயிட்டு வந்துடலாம் பார்வதி. எப்படியும் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியாது. அது அவர் பேசினதுலயே தெரிஞ்சு போச்சு. நான் அஞ்சலியோட அப்பா கிட்ட பேசுறேன், பிரச்சனையை எடுத்து சொல்றேன். நம்ம வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுவோம் பார்வதி. பசங்க ரெண்டு பேருக்கும் அவரோட தலைமையிலேயே கல்யாணத்தை நடத்தி வைக்கட்டும். அவங்க எங்க இருந்தாலும் சந்தோஷமா வாழட்டும். இந்த கல்யாணம் நம்ம குடும்பத்தோட முடிவால தடப்படக்கூடாது. என்ன யோசிக்கிற பார்வதி?
இல்ல அத்தை, மாமா என்ன சொல்லுவாரோன்னு தான் எனக்கு பயமா இருக்கு. அவர் என்ன சொல்லுவாருன்னே தெரியல அத்தை.
நீ வரலனாலும் நான் மட்டும் போறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. என் பிள்ளைக்கு யாரும் இல்லைனாலும் பெத்த தாய் நான் இருப்பேன். எனக்கு உன் கஷ்டம் புரியுது பார்வதி.
அத்தை அழாதீங்க அத்தை.
இல்ல பார்வதி, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல அத்தை, ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம்.
வேண்டாம் பார்வதி, நான் மட்டும் போறேன்.
இல்ல அத்தை, நானும் வரேன், நம்ம ரெண்டு பேரும் போவோம். அழாதீங்க.
மாமா அவ்வளவு தூரம் சொல்லியும் கேட்காம நீங்க பொண்ணு கேட்டு போறீங்களா? இது போதுமே எனக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க.